மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது. 99. குறியின் வேலை. மாற்றான் அற்றுப் போக்கி மனம் அதனுள் ஒற்றுப் போகச் செய்பவர் அருட்தந்தை. உருக்குலைந்த உன் உள்ளத்தில் குருவைக் காட்டிட வந்தவர் அருட்தந்தை. உத்தமத்தைக் காட்டிட உருவாய் உன் உயிர்த்துணையினுள் வந்து நின்றவர் அருட்தந்தை. உள் சுழற்சிகளை யாம் மாற்றிய உறுதுணையாய் நின்று உள்ளம் கனியச் செய்தவரே அருட்தந்தை. உருவமே அறியாத எமக்கு உருவைக் காட்டி உருவினுள் ஓர் சாலம் காட்டிய அருள்தந்தையே. காடு மேடு சுற்றிக் காலங்கள் கழிந்திடிலும் வழியறியாமல் விளம்பினேன் வழியைத் தன் தேகத்தில் காட்டிய கதியே அருள்தந்தை. ஒரு திரையில் பல முத்திரைகள் காண்பித்த மத்திரையில் நின்றாடும் மகத்துவமே அருள்தந்தை. குருவுடலுக்கு விழி தந்து விழியினுள் வழி தந்து குபேரனாகும் தன்மையை யாம் மையில் தத்த மா தவத்து அருள்தந்தையே. இப்புகைப்படத்தில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும் உணர்வு.